Varadharaja Mudaliar சாரை நீங்க சந்திச்சதாகவும் அவங்க குடும்பத்தினர் வந்து உங்களோட ஃபேன்ஸ் வந்து ஃபேன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பதிவு இருக்கு. இதை பத்தி அந்த மூமெண்ட்ஸ்.
அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போது லேண்ட்லைனில் ஃபோன் வந்தது வீட்டுக்கு. mohan சார் இருக்கிறாரான்னு கேட்டாங்க. யாருங்க? ஆமாம் நான் தான் பேசுகிறேன்னு சொன்னது. ஸோ நான் varadharajan mudaliar பேசுகிறேன். அப்படியே ஷாக். ஏன்னா அப்போ தான் அவரை பற்றியெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு நல்ல விஷயம். இதை வந்து நாயகன் முன்னாடி நான் சொல்கிறேன். அப்போ வந்து நான் உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்படுறேன்னா நான் ஃபஸ்ட்டு என்ன இது எப்படி நம்ம ஷூட்டிங்கில் நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள் சொல்லி யாராவது பேசுகிறாங்களாங்கிற அளவுக்கு ஒரு டவுட். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் நானே வரேன் சார், நான் என்ன என்ன இல்லை பரவாயில்ல நாங்கள் வரோம் அப்படின்னு. இல்லை இல்லை நான் வரேன்னு சொன்னேன். இப்போ மந்தவெளி சிங்கப்பூர் பங்களான்னு ஒரு ஷூட்டிங் ஹவுஸ் இருக்கும். அங்கே ரெகுலராக ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு படம் அங்கே ஷூட்டிங் நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை காலங்கள். அப்போது நான் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லி நானே வரேன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு சாந்தம் கிட்ட அவர் வீடு அப்போ அங்கே போய் அவரை பார்த்தேன். அப்போ தான் அவர் பாம்பேலேருந்து இங்கே வந்து இருந்திருந்த டைம். எவ்வளோ பெரிய விஷயம். அவர் நல்லா ஒரு வேட்டியும் நல்லா ஹாஃப் பனியன் கட்டி அப்படியே இருப்பார். பக்கா ஒரு நல்லா தம் அப்படி பட்டையோடு அப்படி உட்காந்துருந்தார். போனது ரொம்ப ஹாப்பி. அவங்க ஃபேமிலியெல்லாம் சொல்லி என்னென்னா என்னோடய ஃபேன்ஸ், என்னோடய பாடல்கள், என்னோடய படங்கள் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கவங்கள பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ தான் அவர் அப்போ தான் அந்த மும்பையிலேருந்து அவர் இங்கே வந்து தங்கிட்டு இருந்த நேரம். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வயசுலேயே அவர் கேஷுவலாக பேசும்போதே நான் என்னால் அவர் அவ்வளோ ஃபிட்டாக இருந்தார். ஏன்னா பாருங்கன்னு அப்படியே பஸ்கி எடுத்தார். சார் நீ என்ன சார் ஐயோன்ற நான் இல்லை தம்பி, இப்படி இருந்தால் தான் நீங்களும் இருக்க முடியும், நீங்களும் நல்லா இருக்க முடியும், நீங்கள் அப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க அது இதெல்லாம் சொல்லி நம்ம எந்த டென்ஷனில் இருந்தாலும் பாம்பேல உங்கள் விஹெச்எஸ் போட்டு பார்ப்போம், ஹாப்பியாக பார்ப்போம், உங்கள் படங்களெல்லாம் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும்னு அவர் ஃபேமிலியெல்லாம் அறிமுகப்படுத்தார். அந்த தாய் எவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய பூஜா ரூம் போய் நான் பூஜா ரூம் என்னை கூட்டிகிட்டு போகணுங்க. நான் ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ஃபீலிங். அது ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன். ரெண்டு மூணு தடவை ஒரு அந்த அந்த வீட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். மிக எப்போ போவோம் வரும், உங்களுக்கு என்ன வேணும்பார். நான் ஒன்றும் வேணாம் சார், உங்கள் அன்பு போதும். பட் இருந்தார் இல்லைங்க, எங்களால் இவ்வளோ ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள், எங்கள் ஃபேமிலியே உங்களை பாருங்க பார்க்க வந்திருக்காங்க எல்லாரும், அவங்க ஃபேமிலியே வந்து நிற்கும், பேசுவோம், எல்லாருக்கிட்டையும் பேசுவேன். அதுக்கே ஆண்டவனுக்கு நன்றி, இவங்களெல்லாம் ஹாப்பியாக வச்சுக்கிற காரணமாக இருக்கிற எங்கள் படங்கள், அதை வந்து ப்ரொடியூசரு டைரக்டர்கள் அவங்களுக்கு நன்றி, இவங்களுக்கு நன்றி. ரொம்ப எக்ஸ்ட்ரானரி மெமரிஸ், அது எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மெமரிஸ் தான்.
mgr சாருக்கும் உங்களுடான நட்பு, அவருக்குன்ன அட்வைஸ், அந்த சுவாரஸ்யமான சம்பவம்.
mgr sir பற்றி எல்லாம் என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ராடினரி முதலமைச்சர், எக்ஸ்ட்ராடினரி அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிறது போக அவரை நம்ம படம் பார்த்து ரசித்த விதங்கள் தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போது ஜெமினி ஃபிலிம் சேம்பரும் அப்புறமா நம்ம நடிகர் சங்கத்தில் தான் ப்ரொஜெக்டர் சினிமா ப்ரிவ்யூ தியேட்டர்ஸ் இருக்கும். நம்ம படங்கள் பார்க்க வருவார். நான் ஷூட்டிங்கில் இருப்பேன், ப்ரொடியூசர் சொல்லுவார் இன்றைக்கி சிஎம் வந்துட்டுருக்கார் பார்க்க சொல்லிட்டுருக்கார். ஸோ நம்ம படம் பார்த்துட்டு அவர் முடிகிற நேரத்துக்கு வந்துடுவோம், ஏன்னா அங்கே தூரத்தில் இருக்கோம். அவர் படம் பார்த்துட்டு அப்புறம் வந்து மகிழ்ச்சியாக வந்து பக்கத்தில் நின்று நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்துருங்க பேசுவோம் அப்படின்னு போயிடுவார். நமக்காக ஒரே ஹாப்பி. நம்ம வந்து ஸ்கூலு காலேஜ்லேருந்து பார்த்த mgr சார், நம்ம பெங்களூர்ல அத்தனை படங்களை அவர் பார்த்து ரசிச்சிருக்கோம். கிரேட் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அவர் படங்கள் பார்த்தாலே வர்றது. அவரை பார்க்கும்போதும் வந்து அவர் படங்கள் பார்த்து நாங்கள் அப்படி பார்த்துருக்கோம். பட் அவரை பார்க்கும்போது அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி வரும். மறுநாள் ஷூட்டிங் இருந்தாலும் சிஎம்ஏ கூப்பிட்டுருக்காருங்கிறதுனால ப்ரொடியூசரை போயிட்டு வந்துடுங்க சார், காலங்காத்தால வீட்டுக்கு போவோம். அங்கே அவர் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து படத்தை பற்றி பேசுவார். அதை படத்தை பற்றி அவ்வளோ நல்ல விமர்சனம் பண்ணி பேசுவார். இது எப்படி பண்ணீங்க, இது எப்படி பண்ணீங்க, இது எப்படி பண்ணீங்க, இது நல்லா இருந்துச்சு, அது எப்படி பண்ணீங்க, எவ்வளோ நாள் பண்ணீங்க, எல்லாம் கேட்டு ரொம்ப ஹாப்பியாக இன்னும் வேணுமா சாப்பாடுன்னு எல்லாம் பேசுனதுக்கப்புறம் வெளியில எல்லாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அந்த அவங்களுக்கு வேண்டிய அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்கும் சிஎம். பட் இருந்தாலும் நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நேரம் பேசுகிறதோ அது இதெல்லாம் இல்லை. பட் பேசி முடிஞ்சு நான் கிளம்புறேன்னா பரவாயில்லைங்க. சில டைமில் காஃபி போதும் கிளம்பி வந்ததும் உண்டு. ஏன்னா வெளியே அத்தனை பேர் வெயிட்டிங்கில் இருப்பாங்க தமிழ்நாடு சிஎம். அப்போது ரொம்ப நமக்கு பெருமையாக இருக்கும். அதுவே என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் படத்தில் பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னு நமக்கே உள்ள உள்ள இருக்கும். மறுபடியும் நல்ல படங்கள் பார்த்து பேசுவார். அவரும் இதே தான் வார்த்தை, உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஒன்றும் இல்லை, உங்கள் அன்பு இருந்தால் போதும். Extraordinary memories sir. அப்போ mgr இந்த மாதிரி ஆட்களோட உட்காந்தோம் பேசணும் அப்படிங்கிறத எங்கள் லைஃப்பில் one of the biggest achievements. அதனால அது எக்ஸ்ட்ரானரி ஃபீல்.
சிவாஜி சாரோட அனுபவம்.
சிவாஜி சார் நடிப்புல நடிகர் திலகம் சிவாஜி சாருங்கிறது நமக்கு வரும்போதே இண்டஸ்ட்ரிக்கு தெரியும். அவரோட ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கேன். அவர் வரும்போதே அவரோட படங்கள் பார்த்து அதே தான் பெங்களூர்ல நான் வந்து ஸ்கூலு காலேஜில் பார்த்ததா. அங்கே பெங்களூர்ல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம எல்லா மொழி பசங்களும் அங்கே இருக்கிறதுனால அந்தந்த மொழியில அந்தந்த வாரம் வர படங்கள் பற்றி பேசுவாங்க. சிவாஜி சார் படம் வரும், நாகேஸ்வரராவ் படம் வருதோ, ராஜேஷ் கண்ணா படம் வருதோன்னு அவங்கவுங்க சொல்லும்போது எல்லார் படமும் எல்லா பேரும் போய் பார்ப்போம். காலேஜ் கட்டடிச்சு ஸ்கூல் கட்டடிச்சு போகிறதே படங்கள் தான் நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். அப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி அவர் சார் படங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். அவரை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தது ஒரு வீட்டில் கருடா சௌக்கியமாக ஷூட்டிங் டைமில் தான் பார்த்தேன்.
எனக்கு கையெல்லாம் நடுங்குது அவர் பார்க்கும்போதோ. ஏன்னா அவர் அவர் நடி அவர் நடிக்கிறாருங்கிறது போக நான் அவர் பக்கம் கூட நடிக்கணும். அது அவர் நடிக்கும்போது நான் கால் மேலே கால் போட்டு ஏதோ ஒரு வசனம் போடணும். அந்த வசனம் பேசணுங்கிறது காலு போட வர மாட்டேங்கிறது, பேசணுங்கிறது ஒரு சின்ன பயம் இருக்கும்ல, தயக்கம். அது இல்லாமல் அந்த ஷூட்டிங் அட்மாஸ்பியர் பெரிய லெஜெண்டரி பிரகாஷ் ராவ்ங்கிற மிகப்பெரிய டைரக்டர் எல்லாம் இருந்தார். பட் அவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாருங்கிறதா என்கரேஜ் பண்ணார். ரொம்ப ச சுலபமாக நடிக்கும் முய முயற்சி பண்ண அது நல்லா நடந்ததுங்கிறது உண்மையான விஷயம். ஒவ்வொரு படத்துலையும் அவரோட நடிக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. அதான் இதெல்லாம் தான் நல்ல விஷயங்கள் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம்ன்றது எனக்கு. mgr சார் சிஎம்மாக இருந்தாலும் அவர் பார்க்குறதுக்கும் அவரோட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சதாகட்டும், சிவாஜி சாரோட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதாகட்டும், சிவாஜி சார் பையனோட நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதாகட்டும், இதுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இறைவனுக்கு நன்றி சொல்லுவேன்.